வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ வாழும் வரை. நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. மனநிறைவு என்பது இயற்கையாக நம்மிடம் உள்ள செல்வம். ஆடம்பரம் என்பது நாம் தேடிக்கொள்ளும் வறுமை. சில நேரங்களில் தனிமை கடினம், சில நேரங்களில் தனிமைதான் இனிமையான தருணம். மரணத்தை பற்றி கவலைப்படாதே, நீ இருக்கும் வரை அது வரப்போவதில்லை, அது வரும்போது நீ இருக்கப் போவதில்லை. புரியாததை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்ததை பகிர்ந்து கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். வாழ்க்கை உன்னை எதிர்பாராத இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு செல்லும். அன்புதான் உன்னை வீட்டுக்கு அழைத்து வரும். அறிவுரை தேவைப்படும் போதுதான் ஆணவம் கண்ணை மறைக்கும். நீ சிரித்துப்பார், உன் முகம் உனக்கு பிடிக்கும். மற்றவர்களை சிரிக்க வைத்துப்பார், உன் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். நீ நேசிக்கும் இதயத்தில் பல ஆண்டுகாலம் வாழ்வதை விட உன்னை நேசிக்கும் இதயத்தில் சில நொடிகள் வாழ்ந்து பார், இதயத்தின் சுகம் தெரியும். வளர்ந்த பின் வளைவது பெருமை, வளைந்தே இருப்பது சிறுமை. விரும்புவதால் கருவறையில் மீண்டும் ஒரு முறை இடம் கிடைப்பதில்லை, வெறுப்பதால் கல்லறையும் நம்மை விட்டுவிடப் போவதில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம்.